இருக்கானே.
Size size சைஸ்.
சைஸா? பார்த்து பார்த்து பொறுமையா விட்டுறாத. அவ்வளோதான். ஓக்காமக்க.
பெருசா இருக்கு.
ஹாய் மக்களே, welcome to better channel. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, வெறா மீன் பிடிக்க போகிறோம். மேக்ஸிமம் எப்பவுமே நம்ம வந்து தூண்டில பிடிச்சி தான் சின்ன மீனை பிடிச்சி வெறா மீன் கோத்து போடுவோம். பட் வந்து விசிறாலில் பிடிக்கிறதால ஒரு பெனிஃபிட் இருக்குது. மீன் வந்து ரொம்ப நேரம் உயிரோடு இருக்கும். ஸோ அதனால் வந்து வெறா மீன் கிடைக்கிறதான ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வெறா மீன் பிடிக்கிறத ட்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சின்ன மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாக உள்ளே வச்சிருந்தேன், என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. ஒரு ஊசி மீன் மாட்டிருக்கு மேலே, தெரியுதா?
ம்.
ஊசி மீனும் மாட்டோம். இங்கே போன வாட்டி இது மாதிரி ஊசி மீனாக பயங்கரமாக பிடிச்சோம். அடுத்த டைம் வந்தால் ஊசி மீனையும் ஒரு வரவு போடலாம். நீங்கள் மலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்களா ஊசி மீன்.
ஓ,
சின்ன மீன் எதுவும் மாட்டிருக்க பார்ப்போமா? சின்ன மீனா
என்ன பெருசு
வீந்து வீந்து கிடச்சிது,
அது கரெக்டாக வீந்துருச்சு அது மேலே.
தெரியுதா? இவ்வளோ ஒரு 3 செல்லகாசு பிடிச்சிருக்கோம். இதில் பத்தாது, இன்னும் ஒரு 4-5 பிடிக்கணும். தெரியுதா? வால் கலராக இந்த கெண்டை தான் ஆம்பிடுது இப்போலாம்.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
இந்த பக்கம் கெண்டை, இந்த பக்கம் ஊசி மீன். அடியில் ஏதாவது தெரியல பார்ப்போம்.
போனா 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 போனா.
கெண்டை கிடைச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஓகே, ஏன் காணும் தட்டா. மகளை விசுவலில் பார்த்தீங்கன்னா வீசும்போது தட்டா மாட்டிடுச்சு. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அதை எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம்.
ம்.
பார்ப்போம். தெரியுதா?
தம்பிக்கு மட்டும் போதும், வறுத்து ஊத்தாங்கன்னா திம்பான்.
தட்டான் ஓடிப்போ.
பறக்குதா?
மகளே, நம்ம விசிறல வச்சு செல்ல காசு ஓரளவுக்கு பிடிச்சிட்டோம். பட் ஆனால் வீசினது வந்து பார்த்தீங்கன்னா செல்ல காசை விட ஊசி மீன் நிறையா கிடச்சிது. ஸோ தம்பிக்கு ஊசி மீன் கொடுத்தாச்சு. அவர் வீட்டில் போய் வறுவல் செய்ய போகிறாரு. நம்ம கிடைச்ச ஜிலேபி மீன், சரி செல்ல காசெல்லாம் வச்சு வெறா மீன் போட்டு பிடிக்கிறதுக்கு போகலாம். இது லாஸ்ட் விசிறி விசிறி பார்க்கலாம். இந்த செல்ல காசு அது மாட்டிடு. ஐயோ, அதில் சிக்காயிடுச்சு.
ஏன் நான் பார்த்துக்கோ.
ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கும் பார்ப்போம்.
தாவி தாவிட்டு ஓடி வரும் நிறைய இருந்ததுன்னா. இந்த டைம் மீன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சாச்சு, ஒன்றும் மாட்டல. சரி ஓகே, கடைசி மீன் வச்சு நம்ம வெறா மீன் பிடிக்க போகலாம். Let's go. 10 12 பிடிச்சிருவோமா? செல்லா காசு எல்லாம் உயிரோட தான் இருக்குது, எதுவும் சாகவே இல்லை. சூப்பர், சாகாமல் இருக்கிறது வரையும் நல்லது. ஓகே, போய் போடலாம். ஒரு 2 வெறா கிடச்சா பரவாயில்ல. இது வெறா முள் இதுதான். செல்லா காசு முதுகு பக்கத்தில் தான் போடணும். போதுமா? ஓகேவா?
பொண்ணு அப்படி பொண்ணு, அவ்வளோதான் விட்டுருண்ணே.
மக்களே, சாம ஸ்பாட்டு இங்கேயும் வெறா மீன் அடிக்கும். நம்ம ஆல்ரெடி 2 போட்டோம், இங்கே 2 போட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் போடுவோம். ஓகே,
அப்படியே கட்டிடுண்ணே.
இங்கே கட்டுறோம். போக மாட்டேங்குது, சரி இருக்காது. இது வரைக்கும் வரிசையாக பார்த்துட்டு வந்து எதுலேயும் மாட்டவே இல்லை. ஆனால் பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம், அதுலேயும் வந்து மீன் மாட்டிருக்கு. இப்போ நான் இருக்கிறேன் பாருங்க.
இருக்கானே சைஸா?
சைஸ் சைஸ் சைஸ்
பார்த்து பார்த்து பொறுமையா விட்டுறாத, அவ்வளோதான். ஓக்காமக்க தூக்கிட்டு போனேன், தூக்கிட்டு போனேன்.
வெற்றி வெற்றி. ஒரு அரை கிலோ சைஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வா, இங்கே வந்து போடு.
மக்களே, சூப்பராக ஒரு மீன் மாட்டிருந்தது. கையால் பிடிக்கவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். கையால் நானும் பிடிச்சி பிடிச்சி பார்த்தேன், என்னாலையும் பிடிக்க முடியல. பக்கத்தில் தம்பியும் பிடிச்சி பிடிச்சி பார்த்தான், அவனாலையுமே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு நல்லா ஆக்ரோஷமாக இருந்தது அந்த மீன். ஒரு வழியாக அந்த மீனை கஷ்டப்பட்டு கழட்டி எடுத்துட்டோம்.
மக்களே, இது வந்து ஒரு 400 கிராம் வரும்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குன்னு எடை போட்டு பார்த்துடலாம்.
நான் ஒரு இடம் சொல்கிறேனே, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
எவ்வளோ?
எனக்கு தெரிஞ்சு அது ஒரு 450 இருக்கும்.
திருப்ப.
420. நான் சொன்னதான் கரெக்டாக இருக்கு. 400 கிராம் மேலே வரும்னு. 420, 405 கரெக்டு தான்.
நானே 40 கிராம் தான் அதிகமாக இருக்கு.
400 கிராம் கரெக்டாக, அரை கிலோக்கு 100 கிராம் கம்மியாக இருக்கு. எப்பா வெற்றிகரமாக ஒன்று பிடிச்சிட்டோம்.
மக்களே, செம்மையாக ஒரு மீன் பிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.